வினீத்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது அவர் சந்திரமுகியில் ஆடுற பரதநாட்டியம் தான். அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த படத்தில் ஆடியிருப்பார். அந்த படத்தில் அப்படி அவர் ஆடுறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவரோட family முழுக்க பரதநாட்டிய கலைஞர்கள் தான். நாட்டிய பேரொளி பத்மினி, சோபனா எல்லாரும் வினீத்தோட சொந்தக்காரங்க தான். vineeth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி கேரளாவில் இருக்கிற கண்ணூரில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா பேர் கே டி ராதாகிருஷ்ணன். இவர் ஒரு லாயர். இவரோட அம்மா ஒரு டாக்டர். vineeth ஊட்டியில் இருக்கிற குட் ஷெஃபர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லையும் தலசேரியில் இருக்கிற சென்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் படிச்சுட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பிகாம் படிச்சிருக்காரு. இவருக்கு பிரிசில்லா மேனன் கூட கல்யாணம் ஆகி இவங்க ரெண்டு பேருக்கும் அவந்திங்கிற பொண்ணும் இருக்காங்க. வினித்தை சின்ன வயசுலேயே டான்ஸ் ஸ்கூலில் சேர்க்க சொல்லி அவங்க அம்மா அப்பா கிட்ட பத்மினி சொல்லியிருக்காங்க. இதனால் தன்னோட ஆறாவது வயசுலேயே பரதநாட்டிய கிளாஸில் வினித்தை சேர்த்துட்டாங்க அவங்க பேரண்ட்ஸ். இவர் பல பரதநாட்டிய போட்டிகளில் கலந்துட்டு பரிசும் பெற்றிருக்காரு. கேரள மாநிலத்தோட யூத் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு தொடர்ந்து நான்கு முறை ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காரு vineeth. இதன் மூலமாக தான் வினித்துக்கு சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இடநிலங்கள்ங்கிற மலையாள படம் மூலமாக சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கலா பிரதீபால கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கோல்டு மெடலையும் வாங்கினார். இதுக்கப்புறம் சில மலையாள படங்களில் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஆவாரம்பூங்கிற படம் மூலமாக தமிழில் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படத்தில் நடித்ததுக்காக பெஸ்ட் நியூ ஃபேஸ் அவார்டையும் வாங்கினார் vineeth. இவர் தமிழ், மலையாளம் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி போன்ற மொழி படங்கள்லையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் போக்ஷு த மைத்துங்கிற இங்கிலீஷ் படத்துலையும் vineeth ஒர்க் பண்ணியிருக்காரு. vineeth இப்போ வரைக்கும் தொண்ணூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காரு. இப்போ மலையாள படங்களில் நடிச்சுட்டு சில படங்களுக்கு கோரியோகிராஃபராகவும் ஒர்க் பண்ணுறாரு. இவர் கடைசியாக நடித்த படம் மார்ச் மாதம் ரிலீஸ் ஆன கம்போஜிங்கிற மலையாள படம். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.